என்ன வாழ்க்கடா இது? ச்சே, இத்தனை வயசாகியும் எதுவும் மாறல.
எங்க வீட்டுல ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்கடா, ஒழுங்கா வேலைக்கு போயிடுன்னு.
உங்க வீட்லயுமா?
ஆமாண்டா. இவ்வளோ நாள் ஒன்றும் சொல்லாம இருந்தாங்க. இப்ப நீ வேலைக்கு போகலனா பைக்கை தொடாதன்னு சொல்லிட்டாங்க. வேலைக்கு போகலனா எதுக்கு பைக்கு, நடந்து போகணும்னு சொல்லிட்டாங்க.
எல்லா வீட்லயும் இதாண்டா பிரச்சனை.
அவங்கள குறை சொல்ல முடியாது. கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க. நாம வேலைக்கு போய் குடும்பத்தை நடத்துவோம்னு நினைச்சாங்க. ஆனா நாம.
உண்மைதான். இப்படி சும்மா சுத்திக்கிட்டு இருந்தா யாருக்கு தான் கோவம் வராது? ஆனா என்ன பண்ணணும்னு தான் தெரியல.
டேய், நான் ஒன்னு சொன்னா நீ கோவப்படக்கூடாது.
நீ சொல்லு, கோவம் வருதா இல்லையான்னு பாப்போம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜோசியக்காரர் இருக்காரு, வெளியூர்காரன் தான். நம்ம ஜாதகத்தை கொண்டு போய் கொடுத்து பாப்போமா?
ஜோசியக்காரங்கிட்டியா? வேணாண்டா, அது தப்பு.
இதுல ஒரு தப்பும் இல்லடா. அவரு என்ன சொல்றாருன்னு பாப்போம்.
அவர் பரிகாரம் அது இதுன்னு பண்ண சொல்லுவாருடா.
அதெல்லாம் ஒன்னும் பண்ண வேணாம், சும்மா கேட்டு பாப்போம்.
இருந்தாலும்
சும்மா டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ற மாதிரி நினைச்சுக்க, அவ்வளவுதான்டா. நீ மெடிசன் வாங்க வேண்டாம், ஒரு ஒப்பீனியன் மட்டும் கேட்போம், அப்படி நினைச்சுக்கடா.
ஏன்டா என்ன போட்டு குழப்புற?
நான் உன்னை குழப்பலடா. அப்பவாவது நமக்கு நல்ல பாதை கிடைக்குதான்னு பாப்போம்.
பாப்போம்.
ஏதாவது வேலை தேடினியாடா?
தேடிட்டு தான் இருக்கம்மா.
எப்படி வாழ்க்கை ஃபுல்லா தேடிக்கிட்டே இருப்பியா?
இல்ல, வேலை கிடைக்கிற வரைக்கும் தேட போறேன்.
அதான் எப்ப கிடைக்கும்?
கிடைக்கும் போது கிடைக்கும். உங்களுக்கு என்ன?
எனக்கு என்னவா? ஏன் கேட்க மாட்ட? உன்னை படிக்க வைக்க நான் பட்ட கஷ்டம் போதாதுன்னு இப்ப வரைக்கும் உனக்காக நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்.
கஷ்டப்படாதீங்க. யாரு உங்களுக்கு கஷ்டப்பட சொன்னா?
நான் கஷ்டப்படலன்னா சாப்பாட்டுக்கு எங்க போக முடியும்?
அப்போ உங்களால தான் நான் சாப்பிடுறேன்னு சொல்ல வரீங்களா?
ஆமா, நீ சொன்னாலும் சொல்லாட்டினாலும் அதுதான் உண்மை. வீட்டுக்கு ஒரு பைசா சம்பாதிச்சு கொண்டு வந்திருக்கியா? இல்ல இல்ல, வேலைக்கு போறதும் இல்ல, அப்படி போனாலும் அந்த வேலையில நிலைச்சிருக்கிறதும் இல்ல.
இப்ப என்னதாமா பண்ண சொல்றீங்க?
நான் சொல்றத இதுலயாவது கேளு. நான் உன் ஜாதகத்தை எடுத்து வச்சிருக்கேன். பக்கத்து ஊர்ல ஒரு ஜோசியர் இருக்காரு, அவர்கிட்ட போய் காட்டிட்டு வா, என்ன சொல்றாருன்னு பாப்போம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜோசியக்காரர் இருக்காரு, வெளியூர்காரன் தான். நம்ம ஜாதகத்தை கொண்டு போய் கொடுத்து பாப்போமா?
ஜோசியக்காரர்கிட்டயா? வேணாண்டா, அது தப்பு.
இதுல ஒரு தப்பும் இல்லடா. அவரு என்ன சொல்றாருன்னு பாப்போம்.
என்னடா யோசிக்கிற?
பாப்போம்.
இதையாவது செய், அப்புறம் இதுலயே ஏதாவது காரணம் சொல்லிட்டு இருக்காத.
என்ன பண்றது? சுரேஷும் இதைத்தான் சொல்றான், அம்மாவும் இதைத்தான் சொல்றாங்க. பேசாம ஜோசியரை பார்க்க போயிடலாமா? ஜோதி அக்காவுக்கு தெரிஞ்சா என்ன நினைப்பாங்க? ஒருவேளை ஜோசியரை பார்க்க போய் வேலை கிடைச்சிட்டா? பேசாம ட்ரை பண்ணி பார்த்துடலாமே.
என்ன ரமேஷ், இங்க உட்கார்ந்துட்டு இருக்க?
சும்மா தான் உட்காந்துருக்கேன்.
எவ்வளவு நாள் தான்ப்பா இப்படி சும்மா இருப்ப?
நான் என்ன வேணும்னா சும்மா இருக்கேன்?
என்ன ரமேஷ், ரொம்ப யோசிக்கிற?
ஒன்னும் இல்லையா, ஒரு வேலை கிடைச்சா நான் ஏன் சும்மா இருக்க போறேன்?
ஒன்னும் வருத்தப்படாத. நாம ஏற்கனவே போன கம்பெனி ஓனர் கிட்ட மறுபடியும் பேசி இருக்க. இன்னும் 2 நாள்ல உன்னை கூப்பிட்டாலும் கூப்பிடுவாரு. ஆயத்தமா இருந்துக்க.
சரிங்க ஐயா.
என்ன போமா? எங்கன்னு கேட்டு உயிரை வாங்காத.
தெரியும், ஜோசியர்கிட்ட தானே.
பரவாயில்லையே, ஞாபகம் வச்சிருக்க. வா போவோம். ரொம்ப யோசிக்காதடா, வா போவோம்.
ஜாதகம் வீட்டுல எல்லாம் இருக்கு.
வீட்டுக்கு போய் எடுத்துட்டு போவோம், வா.
இது யாரோட ஜாதகம்?
இவனுக்கு தான்.
இவனுக்கு தான். இல்ல இல்ல, இவனுக்கு தான்.
ஆமாய்யா,
நீ எதை தொட்டாலும் மண்ணாயிடும்.
பொண்ணாயிடுமா?
நீங்க கை வைக்கிற காரியம் விளங்கிடும்.
விளங்கிடுமா?
இங்க பாருங்க, உங்க ஜாதகத்துல சனி உச்சத்துல இருக்கான். நீங்க என்ன செஞ்சாலும் அது உங்களுக்கு கைக்கூடி வராது. இன்னும் ஒரு வருஷத்துக்கு ரொம்ப கஷ்டம்தான். நீங்க எதையும் செய்யாம இருக்கிறதே நல்லது.
ஜோசியரை பாத்தியாடா?
பார்த்தம்மா.
என்ன சொன்னாரு? ஏதாவது நல்லதா சொன்னாரா?
சொன்னாருமா, நல்லது நடக்கும்னு சொன்னாரு.
ஆத்தா, இப்போது என் புள்ளைக்கு நல்ல வழியை காட்ட போறியே. நீ கண்ணை திறந்துட்ட ஆத்தா, நீ கண்ணை திறந்துட்ட.
இன்னும் ஒரு வருஷத்துக்கு ரொம்ப கஷ்டம்தான். நீங்க எதையும் செய்யாம இருக்கிறதே நல்லது.
இன்னும் ஒரு வருஷம் நான் வெயிட் பண்ணணுமா? நான் என்ன பண்ண போறேன்?
என்ன ரமேஷ், நேத்து நீயும் உன் ஃப்ரெண்டும் எங்கேயோ போன மாதிரி தெரியுது.
அக்கா, அது வந்து
என்னப்பா நீ? நான் உனக்கு ஆண்டவரை பத்தி எவ்வளவு சொல்லியிருக்கேன். அவர் மேல நம்பிக்கை வைக்க வேண்டிய நீ இப்படி ஜோசியத்து மேல ஜாதகத்துக்கு மேல நம்பிக்கை வச்சா எப்படிப்பா? ரமேஷ், ஆண்டவர் உனக்கு அற்புதம் பண்ணணும்னு நினைச்சாலும் நீ அதை தடுத்துடுறியே. கொஞ்சம் யோசிச்சு பாரு. நீ செஞ்ச இந்த காரியம் உன் மனசுக்கு சரின்னு பட்டுச்சா?
இல்லக்கா.
இங்க பாருப்பா, எந்த மனுஷனையும் உயர்த்துவதும் தாழ்த்துவதும் மனுஷன் கையில இல்ல, கர்த்தர் கையில தான் இருக்கு. நீ தேடி போன மனுஷனே உன்னை நம்பிதானே வாழ்க்கைய ஓட்டுறாரு. அப்புறம் எப்படி அவரால உன் வாழ்க்கையில நன்மை செய்ய முடியும்? உன்னை உயர்த்துறதும் தாழ்த்துறதும் ஆண்டவர் மட்டும்தான்ப்பா. அவரை மட்டும் நம்பு. நீ செஞ்ச இந்த காரியம் கட்டாயம் ஆண்டவரை கோவப்படுத்தும். இன்னைக்கு நிறைய கர்த்தருடைய பிள்ளைங்க கூட ஜாதகத்தை தான் நம்பிக்கிட்டு இருக்காங்க, ஜோசியம் பாக்குறாங்க. அதனாலேயே அவங்க வீட்டுக்குள்ள ஆசிர்வாதம் தடப்படுது. அது தெரியாமையே இருக்காங்கப்பா. நீயும் இப்படி இருந்துட்டியே. தவறான காரியத்தை நம்புறது சாபத்துக்கு சமம். இன்னைக்கு நிறைய பேர் தவறான நம்பிக்கைக்கு இடம் கொடுத்து சாபத்துல இருக்காங்க. நீயும் அப்படி மாட்ட பாக்குறியேப்பா. இப்பதான் உங்க வீடு கொஞ்சம் பரவாயில்ல. வீட்டுக்குள்ள நிம்மதியும் சுகமும் இருக்கு. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னு உனக்கு தெரியும்ல?
ஆமாக்கா.
அப்ப எதுக்குப்பா மறுபடியும் அதை கெடுத்துக்க நினைக்கிற? இங்க பாரு, எந்த மந்திரமும் உன்னை வாழ வைக்க போறதில்ல. ஆனா சிலுவையில ரத்தம் சிந்தின இயேசு உன்னை உயர்த்துவாரு, வாழ வைப்பாரு. முதல்ல ஆண்டவர்கிட்ட போய் மன்னிப்பு கேளு. நிச்சயமா அவர் மனம் இறங்கி அற்புதம் பண்ணுவாரு.
சரிக்கா.